வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ பார்க்குற இந்த கள்ளழகர் ஓவியம் இணையதளத்தில் பிரபலமாகி ரொம்ப வைரல் ஆகிட்டுருக்குங்க. மதுரையைச் சேர்ந்த ஓவியர் சபாபதி மிகவும் நேர்த்தியாக கள்ளழகர் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளும் காட்சியை ஓவியமாக வரைந்துள்ளார். இவர் வரைந்துள்ளார் என்பதை காட்டிலும் அற்புதமாக படைத்துள்ளார் என கூறலாம். இந்த மூத்த கலைஞர் ஓவியர் சபாபதி கோவில்பட்டியைச் சேர்ந்த சிறந்த ஓவியர் கொண்டையராஜ் TS Subbaiah அவர்களின் கடைசி சீடர் ஆவார். மதுரை இம்மையிலும் நன்மை தருவார் கோவில், நாட்டரசன் கோவில், கண்ணுடைய நாயகி வீரபாண்டி கௌமாரி கோவில் போன்ற பல கோவில்களுக்கு இவர் ஓவியம் வரைந்தவர். மதுரை வடக்கு மாசி வீதிகளில் உள்ள பல புராதன கோவில்களுக்கு ஓவியம் வரைந்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் பொற்றாமரை குளத்தில் உள்ள தங்க தாமரையை வடிவமைத்து சிறப்பித்துள்ளார். மேலும் இவர் மதுரை எழுகடல் தெரு நந்தி சிலையை வடிவமைத்து கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது இவர் படைத்துள்ள கள்ளழகர் ஓவியம் மிகவும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இவர் படைத்துள்ள இந்த கள்ளழகர் ஓவியம் தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. கள்ளழகர் பக்தர்கள் பலரும் இவரது ஓவியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு இவரை வெகுவாக பாராட்டி வருகின்றனர். இந்த அற்புதமான ஓவியரை எங்கள் சேனல் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் பாராட்டி மகிழ்கின்றோம். இந்த அற்புதமான ஓவியரின் செல்போன் எண்ணை இந்த பதிவில் இணைத்துள்ளோம். நீங்களும் அவரை தொடர்பு கொண்டு பாராட்டினால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நன்றி, வணக்கம். அரசாங்கம் இது போன்ற அற்புதமான ஓவியர்களை ஊக்கப்படுத்தி அவர்களை கௌரவப்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.